முதலாவது ரெண்டாவது நாங்கள் பார்ப்போம். இது ஒரு சின்ன கணக்கு தான், பெரிய கணக்கு இல்லை. ஆனால் இது சில பேர் தவறு விடக்கூடும். அதனால் இதையும் ஒரு எளிய பேசிக் மேத்ஸுக்குள்ளே பார்ப்போம் என்று எடுத்திருக்கிறோம். இந்த 4 கணக்கும் ஐந்தாவது கணக்கு நீங்கள் செய்யக்கூடியதாக இருக்கும். எக்ஸ் வர்க்கம் ரெண்டாம் படியில் உள்ள எக்ஸுக்கு ரெண்டாம் படியில் உள்ள ஒரு சமன்பாடு. இதில் எக்ஸுக்குரிய பெருமானத்தை நாங்கள் காணணும். எக்ஸின் ரெண்டாம் படியில் உள்ள சமன்பாடுண்டா எக்ஸின் ஒராம் படியில் உள்ள சமன்பாடுண்டா எக்ஸுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். இது ரெண்டாம் படியில் உள்ள சமன்பாடுன்றபடியாக எக்ஸுக்கு ரெண்டு தீர்வு கிடைக்கும். நாங்கள் வெறுமனே ஒரு தீர்வை போட்டுட்டு எக்ஸுக்குரிய விட இதுதான் நண்டிட்டு கொடுத்துடுவோம். அதுதான் தவறானது. அதுக்காண்டி தான் இந்த காணொலி. எக்ஸுக்கு ரெண்டு விட வரும். அது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். எக்ஸுக்கு ரெண்டு விட வரும். இது ரெண்டு வழியில் செய்யலாம். ஒன்று வந்து எக்ஸ் வர்க்கம் இந்த பக்கம் சமனுக்கு மற்ற பக்கம் இருக்கிற சமனுக்கு இந்த பக்கம் கொண்டு வந்து எழுதலாம். ரெண்டின் வர்க்கம் சமன் 0. இப்போ இதை காரணிப்படுத்தி, அதாவது ஏ வர்க்கம் சய பி வர்க்கம் சமன் 0 என்றால் இதுக்குரிய காரணி விளக்கமாக எழுதி காரணிப்படுத்தலாம். இது ஒரு விதம். இதை பற்றி நாங்கள் அடுத்தடுத்த காணொலிகளில், இதுக்கு அடுத்த அடுத்த காணொலிகளில் இதை பற்றி விளக்கமாக பார்ப்போம் நாங்கள். ஆனால் இப்போ செய்ய போகிறது அந்த வழியில இல்லை, வேறு வழியில் செய்ய போகிறோம். அது எளிமையான வழிதான். இதுக்கும் இன்னொரு விதத்தில் எளிமையான வழியாக இருக்கும். இப்போ இந்த விதத்தில் நாங்கள் மற்ற விதத்தில் செய்வோம். இது செய்கிறதுக்கு எக்ஸ் வர்க்கம் சமன் ரெண்டின் வர்க்கம் வந்து இருக்குது. எக்ஸ் வர்க்கம் சின்ன கணக்கு தான், எளிமையான கணக்கு தான், இலக்குவாக செய்துட்டு போயிடலாம் எல்லாரும். எக்ஸ் வர்க்கம் சமன் ரெண்டின் வர்க்கம்னு இருக்குது. இப்போ நாங்கள் காண போகிறது எக்ஸு. ஆகவே எக்ஸ் சமன் வர்க்கத்தை விட்டால் இங்கே வர்க்க மூலம் என்று ஒன்று போடுவோம். வர்க்கத்தை விட்டால் வர்க்க மூலம் என்று போடணும். எக்ஸ் சமன் வர்க்கமும் வர்க்க மூலமும் இல்லாமல் போகும், வர்க்கமும் வர்க்க மூலமும் இல்லாமல் போகும். எந்த ஒரு இலக்கத்தின் வர்க்கம் இருந்துச்சுன்னா அதுக்கு வர்க்க மூலம் இருந்துச்சுன்னா வர்க்கமும் வர்க்க மூலம் இல்லாமல் போகும். முக்கியமானது வர்க்க மூலம் விடும்போது ப்ளஸ்ஸோ மைனஸ் போடணும். இதெல்லாம் நாங்கள் நிறைய பேர் விடுற தவறு. வர்க்க மூலம் எதுவாக இருந்தாலும் வர்க்க மூலத்தை விட்டுட்டு எழுதும்போது, 5 இருந்தானே 4 இருந்தானே 3 இருந்தானே வர்க்க மூலத்தை விட்டுட்டு எழுதும்போது ப்ளஸ்ஸோ மைனஸ் போட்டே தீரணும். அதுதான் முக்கியமானது. இங்கே ப்ளஸ்ஸோ மைனஸ் போடணும். ஆகவே எக்ஸுக்குரிய பெருமானம் எக்ஸ் வந்து ப்ளஸ் 2ஆக இருக்கலாம், அல்லதுண்டா ஓஆர்ன்னு போடுவோம், மைனஸ் 2ஆக இருக்கலாம். இதான் இங்கே முக்கியமான விடயம். எக்ஸ் வந்து ப்ளஸ் 2ஆக இருக்கலாம் அல்லது மைனஸ் 2ஆக இருக்கலாம். எக்ஸுக்கு ரெண்டு தீர்வு. எக்ஸ் ரெண்டாம் படியில் இருக்கிறபடியே எக்ஸுக்கு ரெண்டு தீர்வு. சின்ன கணக்கு தான், இருந்தாலும் கொஞ்சம் விளக்கமாக பார்ப்போம் நாங்கள்.
அதே மாதிரி இதுக்கும் எழுதிடலாம்னு நினைக்கிறேன். எக்ஸ் சமன் வர்க்கத்தை விடும்போது இங்கே வர்க்க மூலம் எடுக்கணும், ஏழின் வர்க்கம். இப்போ வர்க்கமும் வர்க்க மூலமும் இல்லாமல் போகும். அதாவது ரெண்டு பக்கம் வர்க்கத்தை விடுறோம்னு அர்த்தம். வர்க்கத்தை விட்டால் கட்டாயம், அதாவது வர்க்க மூலத்தை விடும்போது ப்ளஸ்ஸோ மைனஸ் போடுவோம். அது எக்ஸுக்குரிய பெருமானம் ஏழாக இருக்கும், ப்ளஸ் 7 அல்லது மைனஸ் 7, ரெண்டு பெருமானமும் வரும். வர்க்கத்தை விட்டுட்டு இந்த ரெண்டுக்கு முன்னுக்கு ப்ளஸ்ஸும் மைனஸும், ரெண்டு ப்ளஸ்ஸாகவும் இருக்கலாம் மைனஸாகவும் இருக்கலாம். அப்படி இல்லாட்டி நாங்கள் செய்தும் பார்க்கலாம். ரெண்டுக்கு முன்னுக்கு ரெண்டுக்கு மைனஸ் ரெண்டை போட்டோம்னா மைனஸ் ரெண்டுன்ற வர்க்கம் ரெண்டு மைனஸ் ரெண்டு மைனஸ் ரெண்டாக பிரிக்கினா இரண்டு நாலு, மைனஸ் மைனஸாக பிரிக்கினா ப்ளஸ், அதுவும் ப்ளஸ் தான், ப்ளஸ் 4 வருது. அதே மாதிரி ப்ளஸ் ரெண்டை போட்டோம்னா ப்ளஸ் ரெண்டுன்ற வர்க்கம் ரெண்டு ரெண்டாக பிரிக்கினா நாலு, ப்ளஸ் நாலு, அதுவும் ப்ளஸ் நாலு தான் வருது. ஆகவே இதுக்கு மைனஸ் போட்டாலும் ப்ளஸ் நாலு தான் வரும், ப்ளஸ் போட்டாலும் ப்ளஸ் நாலு தான் வரும். அதனால் ரெண்டுமே பொருந்தும். அதனால் ரெண்டு விட. அதே மாதிரி இங்கேயும் மைனஸ் ஏழை போட்டோம்னா மைனஸ் ஏழுன்ற வர்க்கமும் 49 தான், எக்ஸ் வர்க்கத்துக்குரிய பெருமானம் 49 தான். அதே மாதிரி ப்ளஸ் ஏழுன்ற வர்க்கமும் 49 தான். புரிஞ்சிருக்குமென்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அடுத்ததை பார்ப்போம் நாங்கள். அதில் நிறை வர்க்கம் இருந்தது, இதில் நிறை வர்க்கம் இல்லை. ஆனால் இதை நாங்கள் நிறை வர்க்கமாக எழுதலாம். அது எப்படின்னு பார்ப்போம். எக்ஸ் வர்க்கம் சமன் 81, நிறை வர்க்கமாக எழுதலாம். இல்லாட்டி இப்படியே வச்சுக்கொண்டு எக்ஸ் சமன் வர்க்கம் விடும்போது இங்கே வர்க்கம் மூலம் போடுறோம்னு சொன்னாங்க 81. அந்த பக்கம் வர்க்கம் விடும்போது இங்கே வர்க்கம் மூலம் போடணும். 81 எதுன்ற வர்க்கம்னு தெரியும். ஒன்பதை ஒன்பதால் பிரிக்கினா 81, அதாவது ஒன்பதுன்ற வர்க்கம் தான் 81. ஆகவே வர்க்க மூலத்துக்குள்ள ஒன்பதின் வர்க்கம். இங்கே வர்க்கமும் வர்க்க மூலம் இல்லாமல் போனால் ப்ளஸ்ஸோ மைனஸ், வர்க்க மூலம் விடும்போது ப்ளஸ்ஸோ மைனஸ் கட்டாயம் போடுவோம். ஆகவே எக்ஸுக்குரிய பெருமானம் ப்ளஸ் ஒன்பதாகவும் இருக்கலாம், மைனஸ் ஒன்பதாகவும் இருக்கலாம். வேணா நாங்கள் போட்டு பார்த்தோம்னா 81 வரும். எக்ஸில் ப்ளஸ் ஒன்பதை போட்டோம்னா, எக்ஸுக்கு ப்ளஸ் ஒன்பதை போட்டோம்னா ப்ளஸ் ஒன்பதுன்ற வர்க்கம் ப்ளஸ் 81. அதே நேரம் மைனஸ் ஒன்பதை போட்டோம்னா மைனஸ் ஒன்பதுன்ற வர்க்கமும் ஒன்பதை ஒன்பதாக பிரிக்கினா 81 தான், மைனஸ் மைனஸாக பிரிக்கினா ப்ளஸ் தான். ஆகவே ப்ளஸ் 81 தான் வருகுது. எக்ஸுக்கு மைனஸ் ஒன்பதை போட்டாலும் ப்ளஸ் ஒன்பதை போட்டாலும் விட வந்து 81, ப்ளஸ் 81 தான். அதே மாதிரி தான் இதுக்கும் எக்ஸுக்கு என்ன பெருமானத்தை போட்டால் ப்ளஸ் 121 வரும், அதுதான் கேள்வி.
எக்ஸ் வர்க்கத்தை விடும்போது வர்க்க மூலம் போடுவோம் 121. 121 எதுகின்ற வர்க்கம் என்று தெரியணும். 11 11ஆல் பெருக்கினா 121, அதாவது 11இன் வர்க்கம் வர்க்க மூலம் இருக்குது. இப்போ வர்க்கமும் வர்க்க மூலத்தையும் விடலாம். நாங்கள் வர்க்க மூலத்தை விடும்போது ப்ளஸ்ஸோ மைனஸ் போடணும். அதாவது ப்ளஸ்ஸும் வரலாம், ப்ளஸ் 11 வரலாம், மைனஸ் 11 வரலாம். எக்ஸுக்குரிய பெருமானம் ப்ளஸ் 11 வரலாம், மைனஸ் 11 வரலாம். ப்ளஸ் 11 ப்ளஸ் 11 வர்க்கமும் 121 தான், ப்ளஸ் 121 தான். மைனஸ் 11 வர்க்கமும் ப்ளஸ் 121 தான். அதாவது எக்ஸ் வர்க்கம் இருந்துச்சுன்னா, எக்ஸின் ரெண்டாம் படியில் இருந்துச்சுன்னா அதுக்கு ரெண்டு தீர்வு கட்டாயம் வந்தே தீரும். நாங்கள் பெரும்பாலும் ஒரு தீர்வை மட்டும் எழுதிட்டு எக்ஸ் வர்க்கம், இப்போ எக்ஸ் வர்க்கம் சமன் 9 மூன்றின் வர்க்கம் என்றால் எக்ஸ் சமன் 3 என்று எழுதிட்டு இலகுவாக எழுதி போட்டு போயிடுவோம் நாங்கள். ஆனால் இங்கே முக்கியமானது எக்ஸுக்கு மைனஸ் 3 வரும். அதுக்காக வேண்டித்தான் இந்த விளக்கம். இது ஒரு சின்ன விளக்கம் தான், இருந்தாலும் நிறைய பேருக்கு இந்த ஒரு மிஸ்டேக் பிளவிடக்கூடும். அதனால தான் இதுக்குரிய விளக்கமாக நாங்கள் தந்திருக்கிறோம் இல்லையே. மற்றபடி இதெல்லாம் ஒரு சின்ன விடயம்தான். ரெண்டாம் படியில் இருந்தால் கட்டாயம் எக்ஸுக்கு ரெண்டு தீர்வு வந்தே தீரும். முதலாம் படியில் இருந்தால் ஒரு தீர்வு மாதிரி ரெண்டாம் படியில் இருந்தால் எக்ஸ் ரெண்டு தீர்வு வந்தே தீரும். அதே மாதிரி மூன்றாம் படியில் இருந்தால் மூன்று தீர்வு, எக்ஸுக்கு மூன்று விட வந்தே தீரும். இந்த விளக்கம் கட்டாயம் தேவையானது. அதுக்காக தான் இந்த காணொலி. இறுதி வரைக்கும் பார்த்ததுக்கு நன்றி. இதன் மூலம் இந்த ஐந்தாவது வினாக்குரிய விடையை உங்களால் காண முடியும் என்று நான் நம்புகிறேன். இதுக்குரிய விடை என்ன வருமென்றதை கமெண்டில் நீங்கள் பதிவு பண்ணுங்கள். நாங்கள் அடுத்த காணொலியில் சந்திப்போம். இறுதி வரைக்கும் பார்த்ததுக்கு நன்றி. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுறதன் மூலம்தான் இந்த காணொளி அடுத்தவங்களுக்கு கொண்டு சேர்க்கக்கூடியதாக இருக்கும். அதனால் மறக்காமல் லைக் பண்ணிக்கொள்ளுங்கள். யாருக்காவது பயனுள்ளதாக இருக்குமெண்டா அவர்களுக்கு இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். நாங்கள் அடுத்த காணொலியில் விளக்கமாக சந்திப்போம். அடுத்த காணொலியில் வேறுபட்ட சுட்டிகள் சம்பந்தமாக ரெண்டின் மூன்றாம் அடுக்கு, மூன்றின் ரெண்டாம் அடுக்கு, இப்படி சுட்டிகள் சம்பந்தமாக அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.